பாருங்கள், நெல் வயலுக்கெல்லாம் வந்தாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கடையில் நம்ம சாப்பிட்றோம், ஆனால் கொஞ்சம் ரைஸ் கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்குறோம்ல, இதுலேருந்து தான் ரெடி பண்ணுறாங்க. வீடியோ எடுக்கனாலே எல்லாத்துக்கிட்ட கேட்கணுங்க, இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. அதுக்கு தான் அண்ணனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டேன். இப்போல்லாம் நிறைய பேர் யூடியூப் பார்க்குறாங்களே ஃபோனில், அதனால் வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, சரி யூடியூப்காக தான் எடுக்கிறாங்க அப்படின்னு. ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. பாருங்கள், இதான் வரப்புன்னு சொல்லுவாங்க. இதில் தான் போய் நடந்து போயிட்டு வந்துக்கிறது. அப்புறம் இதெல்லாம் வேலையெல்லாம் செய்கிறப்போ இங்கே தான் வந்துட்டு சாப்பாடெலாம் கொண்டு வருவாங்க. இந்த இடத்துல வச்சுக்குவாங்க, வச்சு உட்காந்து சாப்பிட்றது. சில பேர் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. குழந்தைகள்லாம் வந்தாங்கன்னா இந்த இடத்துல வந்து உட்காந்துக்குவாங்க, விளாண்டுட்டு இருப்பாங்க. இந்த தண்ணிலாம் இருக்கும், அந்த பம்பு செட்டெல்லாம் இருக்கும். அதில் குழந்தைங்க வந்தாங்கன்னா குளிச்சுட்டு இருப்பாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசுலலாம் போயிருக்கிறோம். நெல்லுக்கு வயல்களுக்கு அதிகமாக போனதில்ல, தோட்டத்துலலாம் மற்ற காய்கறிகள் கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதுகளுக்கெல்லாம் போயிருக்கிறோம். வணக்கம் வணக்கங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா யூடியூப்காக வீடியோ எடுக்கிறேன். எவ்வளோ நாள் ஆகுங்க இதெல்லாம் எடுத்து முடிக்கிறதுக்கு? இந்த நெல்லெல்லாம் பறிக்க
இன்னும் 20 நாள் தான் இடத்துல.
எடுத்துடுவீங்க. இது என்ன அரிசிக்காக இது பண்ணுறாங்க?
இது அரிசி, நெல் அரிசி.
இல்லை அரிசின்னா இந்த 568 பொன்னி அரிசி.
ஐயாயிரம். இது வந்து இது ஒரு ADT 37.
7 8 EDT 30 ஏடிடிங்களா?
ADT 37. ADT 37.
சரி சரி சரி, ஓகே ஓகேங்கய்யா. சரிங்கய்யா, பார்க்கலாம்.
இல்லை, சாப்பாடு போகிறதா
அப்படிங்களா? சாப்பாடுக்கு இந்த ஜீரக சம்பா அதெல்லாம் வருமே, அதெல்லாம் ஓ அந்த சைடு போடுறாங்களா?
அது வேறு அங்கே இருக்குது. இதில் வடக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல போய் கோயில் நேர் வடவரம் போனீங்கன்னா, இதில் வடவரம் போனால் இயற்கை விவசாயம் அவங்க செஞ்சு.
ஆ சரி சரிங்க சரிங்க ஐயா. சரி நான் எடுத்துக்கிறேங்க.
சரி.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. இது ஒரு விதமான அரிசி. நம்ம நிறைய அரிசி கடைகளுக்கு அரிசி ஆலைகளுக்கெல்லாம் போனால் பார்த்துருப்போம். நம்ம அப்படி வேணும் இப்படி வேணும்னு கேட்போம்ல, இதை தான். இதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு மிஷின் வச்சு எடுப்போம். ஃபஸ்ட்டெல்லாம் கையில் எடுத்துகிட்டு இருந்தாங்க, இப்போல்லாம் மிஷின் வச்சு எடுக்கிறாங்க.